வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான புதிய பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய தமிழ் பாடத்தில் இருக்கக்கூடிய இரண்டாவது மனப்பாட பாடல் நெடுநல்வாடை அப்படிங்கிற பத்து பாட்டு நூல்களில் இருக்கக்கூடிய மனப்பாட பாடல் பார்க்க போறோம். இதை பார்க்கறதுக்கு முன்னால நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வேணும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம சேனலுக்கு கீழே தெரியக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த நெடுநல்வாடை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா அதனுடைய ஆசிரியர் நூற்குறிப்பு முதல் பார்த்துடலாம். இந்த நெடுநல்வாடையுடைய பாட்டுடை தலைவன் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பாண்டியன் நெடுஞ்செழியன் நெடுஞ்செழியனை பாட்டுடை தலைவனாக கொண்டு மதுரை கணக்காயனார் மகன் நக்கீரன் அவர்களால் இயற்றப்பட்டது. இந்த நெடுநல்வாடை அப்படின்னு பார்த்தோம்னா இது பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. பத்து பாட்டு எட்டு தொகை, இது ரெண்டுமே பதினெண் மேற்கணக்கு நூல்கள்னு சொல்லுவாங்க. இந்த பதினெண் மேற்கணக்கு நூல்கள்ல இருக்கக்கூடிய பத்து பாட்டில் ஒன்று இந்த நெடுநல்வாடை என்பது. இது எத்தனை அடிகள் அப்படின்னு பார்த்தோம்னா நூத்தி எண்பத்தி எட்டு அடிகளை கொண்டது. ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டது. நால்வகை பாக்கள், வெண்பா ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, கலிப்பான்னு சொல்லுவாங்க. இது ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டது. இந்த பாடலின் பொருள், இதில் இருக்கக்கூடிய பாடலின் பொருளை நூத்தி எண்பத்தி எட்டு பாடலின் பொருளையுமே இரண்டு வகையா பிரிப்பாங்க. இந்த நூலுக்கு வந்து நெடுநல்வாடை அப்படின்னு பெயர் வந்ததற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இதோடைய பொருள் வந்து இரு வகையில் பொருள் சிறந்து விளங்குகிறது. அந்த ரெண்டு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நெடுவாடை அப்படிங்கிறதோட பொருள் வந்து தலைவனை பிரிந்த தலைவிக்கு துன்ப மிகுதியால் நெடுவாடையாகவும், போர் பாசறையில் இருக்கும் தலைவனுக்கு வெற்றி பெற ஏதுவான நல்வாடையாகவும் இருப்பதால் நெடுநல்வாடை அப்படிங்கிற பெயர் வந்து இந்த நூலுக்கு வந்தது. இதனுடைய பொருள் பார்க்கறதுக்கு முன்னால நம்ம சங்க பாடல்கள் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா பத்து பாட்டு எட்டு தொகை இந்த பதினெண் மேற்கணக்கு நூல்கள் படிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா திணைத்துறையோடு ஏந்து படிக்கணும்னு கேட்பாங்க. நீங்க ஏற்கனவே பதினோராம் வகுப்பு புதிய பாடத்திட்டத்தை படிச்சுட்டு வந்திருக்கீங்க. கண்டிப்பா அந்த திணைத்துறை என்பது ஒரு நாலு மார்க் கொஸ்டின் உறுதியாக வரக்கூடியது. இதில் இருக்கக்கூடிய திணை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வாகை திணை. வெற்றி பெற்ற ஆண்மகன், ஒரு வெற்றி பெற்ற அரசன் வாகை பூசுடி மகிழ்வது வாகை திணைன்னு சொல்லுவாங்க. இதில் இருக்கக்கூடிய துறை அப்படின்னு பார்த்தோம்னா கூதிர் பாசறை. அந்த கூதிர் அப்படிங்கிறதோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா குளிர் பாசறை, குளிர்கால பாசறை. பாசறை அப்படின்னு பார்த்தோம்னா போர்க்களம், போர்க்களத்தில் இருக்கக்கூடியது. அந்த பாசறையில் குளிர்கால பாசறையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் சொல்லப்பட்டுள்ளது இந்த பாடல்ல. இப்ப நம்ம பாடலை பார்த்தரலாம். அடுத்து பாடலின் பொருளை பார்க்கலாம். வையகம் பணிப்ப வளநேர்வு வளையி பொய்யாவானம் புதுப்பெயல் பொழிந்தன. இந்த உலக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வலப்பக்கம் இருக்கக்கூடிய மலைகளில், வலப்பக்க மலைகளால் சூழ்ந்தப்பட்ட இந்த உலகில் இருக்க உலகில் மேக கூட்டங்களானது புது பெயல் அப்படின்னு பார்த்தோம்னா புதிய மலைகளை பொழிந்தன பொழிந்தன அப்படிங்கிற பொருள் தரக்கூடியது. ஆர்கழி முனைய கொடுங்கோல் கோவலர் ஏருடை இணை நிறை வேறு புலம் பரப்பி, அங்கு புது புதிய மலைகள் பொழிந்ததன் காரணமாக அந்த ஆர்கழி அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளம், வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதன் காரணமாக கொடுங்கோல் கோவலர், அதாவது வளைந்த கோளினை உடைய ஆயர்குல மக்கள் ஆயர் எருமை ஏருடை இணை நிறை தன்னுடைய பசு பசு கூட்டங்களோடு சேர்ந்து வேறு புலம் பரப்பி தன்னுடைய இருப்பிடத்தை விட்டு வேறு பிடம் செல்வதற்காக புலம்பெயர் புலம்போடு கலங்கி கோடல், தன்னுடைய இருப்பிடத்தை விட்டு வேறு இடத்திற்கு புலம்பெயர்வதன் காரணமாக அவர்களுடைய மனம் கலங்கியது.
நீடு இதழ் கன்னி நீர் அலை கலாவ. நீடு இதழ் கன்னி அப்படின்னு பார்த்தோம்னா அந்த கன்னி என்பதன் பொருள் வந்து ஒரு தலையில் சூடக்கூடிய ஒரு வகையான பூ. அந்த முல்லைத்திணையில வந்து காந்தல் என்னும் ஒரு வகையான பூ வந்து சூடுவாங்க. நீண்ட இதழ்களை உடைய காந்தல் பூவானது கசங்கி காணப்பட்டது. மெய்கொள் பெரும்பணி நலிய பலருடன், தன்னுடைய அந்த குளிரை போக்கிக் கொள்வதற்காக அங்கு இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் அங்கிருக்கும் அனைவரும் கைகொள் கொல்லியர் கவுள் புடைவு நடுங்க, தன்னுடைய கைகளில் கொல்லிகளை கொண்டு, அதாவது நெருப்பினை கொண்டு சூடேற்றிய போதிலும் போதிலும் அவர்களுடைய பற்கள் நடுங்கின அப்படின்னு பொருள் தரக்கூடியது. இந்த பாடலின் பொருள் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திரும்ப ஒரு தடவை தெளிவாக வாசிக்கிறேன். வையகம் பணிப்ப வளநேர்வு வளையி பொய்யாவானம் புதுப்பெயல் பொழிந்தன. ஆர்கழி முனைய கொடுங்கோல் கோவலர் ஏருடை இனநிறை வேறுபுலம் பரப்பி புலம்பெயர் புலம்பொடு கலங்கி கோடல் நீடு இதழ் கன்னி நீர் அலை கலாவ மெய்கொள் பெரும்பணி நலிய பலருடன் கைகொள் கொள்ளியர் கவுள் புடையூ நடுங்க அப்படிங்கிறது வந்து பாடல். இதுல இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த முதல்ல வந்து இந்த வளையின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த வளையி என்பது வந்து சொல்லிசை அளபடை. கவுள் புடை புடையு அப்படிங்கிறது வந்து இன்னிசை அளபடை. இதுல இருக்கக்கூடிய சொல் பொருள் பார்த்தோம்னா புதுப்பெயல் என்பது வந்து புதுமலை, ஆர்கழி என்பது வந்து வெள்ளத்தை குறிக்கக்கூடியது, கொடுங்கோல் அப்படின்னு பார்த்தோம்னா வளைந்த கோல் என்பது பொருள், புலம்பு அப்படின்னு பார்த்தோம்னா தனிமை என்பது பொருள், கன்னி என்றால் தடை தலையில் சூடும் ஒரு வகையான மாலை, கவுள் என்றால் கன்னம், மா என்பது விலங்குகளை குறிக்கக்கூடியது. இலக்கண குறிப்பு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா வளையி என்பது சொல்லி செயலபடை, பொய்யா அப்படின்னு பார்த்தோம்னா எதிர்மறை, ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், புதுப்பெயல் கொடுங்கோல் அப்படிங்கிறது வந்து பண்பு தொகைகள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம சேனல்ல எந்த மாதிரியான வீடியோ நீங்க எதிர்பார்க்கறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம டைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்டை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க. Thank you friends.